வைத்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் சில பிழையான மார்க்க வழிமுறைகளை வரம்புகளை மீறக்கூடிய சில தவறுகளையும் எமது இஸ்லாமிய உம்மத்தில் சில வழிகட்ட அமைப்புகளுடைய அந்த வழித்தோன்றல்களில் அல்லது அவருடைய அந்த பிழையான வழிகாட்டுதல்கள் எமது முஸ்லீம் சமூகத்தில் ஊடுருவி இருப்பதால், குறிப்பாக ஷியாக்கள் ராஃபிதாக்களுடைய அந்த சிந்தனை போக்கு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட அந்த ஆஷூராவுடைய தினத்தை முன்னிட்டு அவர்கள் கவலையை தெரிவிப்பதும், தங்களுடைய ஆடைகளை கிழித்து கொள்வதும், முகத்திலே அடித்து ஒப்பாரி வைப்பதும், அதே போல துக்கத்தை அனுஷ்டிக்கும் முகமாக தங்களுடைய உடல்களுக்கு காயங்களை ஏற்படுத்தி கொள்கின்ற சில காட்சிகளை நாங்கள் இந்த ஆஷூராவுடைய தினம் என்று சொல்லி வரக்கூடிய அந்த முஹர்ரம் பத்தாவது நாளில் எமக்கு மீடியாக்களிலே காண கிடைக்கும். குறிப்பாக ஈரானில் இப்படியான நிகழ்வுகள், அதே போல ஷியாக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த பிழையான வழிமுறைகளை செய்து வருகிறார்கள். ஆனால் இதற்கும் மார்க்கத்துக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. எனவே இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடியது மூசா அலை சலாத்தை அல்லாஹ் தாலா பாதுகாத்து அவருக்கு அவரை பாதுகாத்தான் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அந்த யூதர்கள் நோன்பு நோட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விடயத்தில் உங்களை விட நாம் தான் மிக தகுதியானவர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நோன்பு வைக்க சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கான நோன்பு தான் அந்த ஆஷூராவுடைய பிறை பத்து நோன்பே தவிர ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டது கவலைக்குரிய நாள் என்பதற்காக நோக்கின்ற நோன்பு கிடையாது. குறிப்பாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டது வரலாற்றிலே நடந்த ஒரு துக்ககரமான செய்தி, அது கவலைக்குரியது தான். ஆனால் முஸ்லிம்கள் ஒருவர் மரணித்தால் மூன்று நாளைக்கு மேலே துக்கம் அனுஷ்டிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. வருடா வருடம் என்னது நூற்றாண்டுகளாக அதை அந்த தினத்தை கவலைக்குரிய தினமாக பிரகடனப்படுத்தி அதில் விசே அதிலே சில விசேட வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அல்லது துக்கம் அனுஷ்டிக்கிறோம் என்ற பேரில் தாங்களே உருவாக்கி செய்வது விதத்தான வழிகேடான செயலாகும். எனவே முஸ்லீம்கள் இப்படியான காரியங்களில் ஈடுபடுவதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. மாற்றமாக அந்த முஹர்ரம் மாதம் பிறை பத்திலே நோன்பு நோற்று வளமையான அமல் இபாதத்துகளில் நாங்கள் ஈடுபடுவதுதான் இதிலே எமக்கு இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய விஷயம். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் முகமாக பிறை ஒன்பதும் நீங்கள் நோன்பு நோற்று கொள்ளுங்கள், நோன்பு நோக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொன்னார்கள். அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் பிறை ப ஒன்பதும் நோன்பு நோற்பேன், நோன்பு நோற்பதற்கு நான் ஆசை வைக்கிறேன் என்ற கருத்திலே சொன்னார்கள். ஆனால் அடுத்த வருடம் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்